எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய சப்ஜெக்ட், கனவுகளில் வரும் விகாரங்களால் பாவம் வருமா? ஒரு ஆத்மா இப்படிதான் கேள்வி கேட்டிருக்காங்க. அதாவது நம்ம ஒரு கனவு காண்றோம், அதில் கோபத்தில் வந்து ஒருத்தரை திட்டுறோம், இல்லை ஒருத்தரை அடிக்கிறோம், இல்லை ஒருத்தரை கொலை பண்ணுறோம். இந்த மாதிரி ஒரு காட்சி கனவுல வருது அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இதுக்கு நமக்கு பாவம் வருமா வராதா? இப்படிதான் ஒரு ஆத்மா கேள்வி கேட்டிருக்காங்க. அவங்க கேட்ட கேள்விக்கு தான் இந்த வீடியோவில் பதில் சொல்ல ட்ரை பண்ணுறோம். ஓகே, பரமாத்மா கனவுகளை பற்றி என்ன சொல்கிறாரு அதை ஃபர்ஸ்ட் சொல்லிடுவோம். அப்புறம் இந்த சப்ஜெக்ட் நம்ம எடுப்போம். பரமாத்மா கனவுகள் ஏன் தோன்றுது அப்படின்னு ரெண்டு காரணம் சொல்கிறார். ஒரு காரணம், இன்னைக்கு காலையிலேருந்து மாலை வரை நம்ம வாழ்க்கையில் நடக்கக்கூடிய பல விஷயங்களில் ஏதாவது ஒன்று ரொம்ப ஆழமாக பதிஞ்சிச்சுன்னு வச்சுக்கோங்களேன் மனசில், அது என்ன ஓட்டங்களாக பிரதிபலிக்கும் கனவுல, அப்படி கனவுகள் வரும் அப்படின்னு பரமாத்மா சொல்லியிருக்காரு. ஆனால் நம்ம சில கனவுகள் காண்றோம், அதில் வர எந்த ஒரு கேரக்டரும் நம்ம வாழ்க்கையில பார்த்துருக்கவே மாட்டோம். இவங்கெல்லாம் யாரா அப்படின்னு நம்ம யோசிப்போம். அப்படிப்பட்ட கனவுகள் ஏன் வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஆத்மா பல பிரிவுகள் எடுத்துகிட்டு வருது. வேற ஏதோ ஒரு பிறவியில ஆத்மா நடிக்கும் போது அங்கே ஏதோ ஒரு பதிவு ஆழமாக பதிஞ்சிருக்கு, அது இந்த பிறவியில டிஸ்பிளே ஆகுது. அதனால தான் அதில் வந்து போகிற கேரக்டர் யாரும் தெரியல. இப்படி ரெண்டு வகையாக கனவுகள் தோன்றுது அப்படின்னு பரமாத்மா சொல்றாரு. பரமாத்மா கனவுகளை பற்றி என்ன சொல்றாருன்னா, உங்களுக்கு கனவுகள் வரக்கூடாது. வரவே கூடாதுன்னா என்ன பண்ணணும்? இந்த நாடகத்தை நீங்க விட்னஸ் ஆகிருந்து பார்க்கணும், ஒரு பார்வையாளர் இருந்து பார்க்கணும் அப்படின்றார். அப்போ காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் வரக்கூடிய நிகழ்வுகள் எல்லாத்தையும் டிராமா அப்படின்னு உங்களால் பார்க்க முடியுமா இருந்தால் ஆழமாக பதியாது. ஆழமாக பதியலைன்னா அது கனவாக வராது. அப்பவும் உங்களுக்கு போன பிரிவில் நடந்த சம்பவம் இருக்கு இல்லையா, ஆழமாக பதிஞ்சு அது ஒன்று ரெண்டு எமர்ஜ் ஆகலாம், அப்படி கனவுகள் வரலாம். பரமாத்மா சொல்றாரு, இந்த கனவுகள் வர்றது இப்போ வந்துக்கிட்டு தான் இருக்கும். விநாசத்தினோட கடைசியில் நீங்கள் 100க்கு 100 பாஸ் ஆகிட அந்த ஸ்டேஜ் வருவீங்கல்ல, அப்போதான் இந்த கனவுகள் நிற்கும் அப்படின்னு பரமாத்மா கனவுகளை பற்றி சொல்லியிருக்கிறார். இப்போ இந்த $1 மில்லியன் கேள்விக்கு பதில் என்ன? கனவுகள் விகாரம் வருதுன்னு வச்சுக்கோங்களேன், அது காமமாக இருக்கலாம், கோபமாக இருக்கலாம், அகங்காரமாக இருக்கலாம், பற்றா இருக்கலாம், பேராசையாக இருக்கலாம். இது எதில் வந்தாலும் நமக்கு பாவம் வருமா? வராது. இதை வந்து நேற்று ஈவினிங் கிளாஸில் டிஸ்கஷனுக்கு எடுத்திருந்தேன். அப்போ சில ஆத்மாக்கள் சொல்கிறாங்க, கனவு கனவு தானே, இதில் போய் பாவம் வரணும்னு என்ன இருக்கு, அதனால பாவம் வராது அப்படின்னு சில ஆத்மாக்கள் அபிப்பிராயப்பட்டாங்க. சில ஆத்மாக்கள் என்ன சொல்றாங்கன்னா, உங்க மன எண்ணம் அப்படி இருக்குல்ல, உங்களுக்கு ஒருத்தர் மாதிரி கோவம், எந்த அளவுக்கு கோவம்னா திட்டுற அளவுக்கு கோவம், அடிக்கிற அளவுக்கு கோவம், கொல்ற அளவுக்கு கோவம் இருந்திருக்கு. உங்களுக்கு தைரியம் கிடையாது நேராக போய் திட்டுறதுக்கோ அடிக்கிறதுக்கோ உதைக்கிறதுக்கோ உங்களுக்கு தில் இல்லை. அதனால அந்த எண்ணம் ஆழமாக பதிஞ்சதுனால அது கனவாக வந்திருக்கு. அந்த கனவுல நீங்கள் நினச்சதெல்லாம் ஆசைப்பட்டதெல்லாம் பண்ணிட்டீங்க. அதை திட்டிட்டீங்க, அடிச்சிட்டீங்க, கொன்னுட்டீங்க. இந்த மாதிரி எண்ணங்கள் வந்து இந்த மாதிரி காட்சிகளாக வந்துச்சு கனவுல. அப்போது எண்ணம் தான் சொல்லாது, சொல்லுதான் செயலாகுது. இது வந்து ஃபர்ஸ்ட் எங்கே வந்துச்சு? உங்கள் கனவுல வந்துச்சு. அதனால இது பாவம் தான். சில தினங்கள் முன்னால் சூட்சும பாவம் அப்படின்னு ஒரு வீடியோ போட்டிருந்தோம். இது வந்து அந்த சூட்சும பாவத்தில் சேர்த்துக்கலாம். இது ரியல் லைஃப்ல நடக்கல, ஆனாலும் நீங்க உங்க மன எண்ண ஓட்டங்கள் தான் இங்க ரிசல்ட்டா காட்டிச்சு. அடிக்கிற மாதிரி, வெட்டுற மாதிரி, குத்துற மாதிரிலாம் தோணிருக்கு. ஸோ இது பாவம் பாவம் தான் அப்படின்னு ஒரு ஆத்மா அவரோட அபிப்பிராயப்பட்டார். நான் வேற ஒரு சகோதரர்கிட்ட பேசினேன். அவர்கிட்ட சும்மா இந்த கேள்வி அதை த்ரோ பண்ணேன். நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு கேட்டேன். அவர் இதை தான் சொன்னார். இது பாவத்துக்கான வழி தான், உங்க மனசுல இருக்கிறது தானே அதை தோணிச்சு, அதுதானே எக்ஸிபிட் ஆயிடுச்சு அப்படின்னு சொன்னார். ஓகே, இப்போ நான் ஒரு என்னோட பர்சனல் அனுபவம் சொல்ல போகிறேன். நான் காலேஜ் படிச்சுட்டு இருக்கும்போது ஒரு Tamil படம் வந்தது. அது ஆக்சுவலாக தெலுங்கு படம், டப்பிங் பண்ணது. வைஜெயந்தி ஐபிஎஸ் அந்த படத்தோட பேர். விஜயசாந்தி அப்படின்னு ஒரு நடிகை, அவங்க வந்து ஐபிஎஸ் ஆஃபீஸராக நடிச்சிருப்பாங்க. அந்த படத்தோட கதை இப்படி இருக்கும். அந்த அம்மா ஐபிஎஸ் ஆஃபீஸராக இருப்பாங்க. ஊர் ஃபுல்லாக அரசியல்வாதிகள் லஞ்சம் லாபம் இதில் ஈடுபடுவாங்க. இந்த அம்மா எதிர்த்து நிற்பாங்க. இந்த அம்மா காலி பண்ண அவங்க ட்ரை பண்ணுவாங்க. இதை மீறி இவங்க வந்து அந்த இவங்களெல்லாம் பொலிட்டீஷியன்ஸ் எல்லாம் யாரெல்லாம் வந்து இதில் பண்ணுறாங்களோ அவங்களெல்லாம் கொன்னுடுவாங்க. இது படம், ஓகேவா? இதை பார்க்கும்போது எனக்கு அப்படியே பயங்கர ஒரு இன்ஸ்பிரேஷன். என்ன இன்ஸ்பிரேஷன்னா, இன்ஜினியரிங் படிக்கிறத விட்டுருவோம், நம்ம ஐபிஎஸ் எடுத்து படிப்போம், நம்ம ஐபிஎஸ் ஆஃபீஸராக வந்து இந்த தப்பை தட்டி கேட்கணும். ஒரு லேடி ஆஃபீஸராக இவங்க தட்டி கேட்கலாம் அந்த படத்தில், நம்ம ஆக்ரோஷமாக இறங்கணும். இந்த மாதிரி நாட்டை இது துவம்சம் பண்ணுறவங்கள நம்ம காலி பண்ணணும். இப்படி எண்ணம்லாம் எனக்கு வந்திருக்கு. உடனே அம்மாட்டெலாம் சொல்லியிருக்கேன், நான் இன்ஜினியரிங் நிறுத்திட்டு ஐபிஎஸ் படிக்கலான்னு இருக்கேன்ப்பா. ஐபிஎஸ்க்கு என்ன படிக்கணும் கூட தெரியாது, ஒரு ஆர்வத்தில் சொன்னேன். எங்கள் அம்மா சொன்னால், ஒழுங்காக சேர்த்து விட்டு காலேஜ் படி, எனக்கு கம்ப்யூட்டர் பிடிக்குன்றதால தான் கம்ப்யூட்டர் ஒன்று ஜாயின் பண்ணேன். இப்போ திடீர்னு நான் ஐபிஎஸ் இபிஎஸ் அது ஒரு படத்தை பார்த்து சொல்கிறேன்னு சொல்லிட்டு எங்கள் அம்மா திட்டு திட்டுனாங்க அப்போது. ஓகே, இதில் என்ன சொன்னால், எனக்கு ஒரு மாதம் அந்த ஃபீலிங் எதுனே அது இன்ஜினியரிங் படிக்கிறது வேஸ்ட்டு, ஐபிஎஸ் படிக்கணும் அப்படின்னு எண்ணங்கள் வந்து வந்து போச்சு. அதில் ஒரு நாள் கனவு, நானே ஐபிஎஸ் ஆஃபீஸர் ஆகி நிறைய பேரை சுட்டு கொல்றேன். பயந்து போய் எழுந்துக்கிறேன் நான். ஓகேவா? அதாவது நிறைய பேர் நான் கொன்னுட்டேன், ஏன்னா நான் ஐபிஎஸ் ஆஃபீஸர், அவங்கெல்லாம் தப்பு பண்ணவங்க அப்படி. இப்போ இதுக்கு எனக்கு பாவம் வருமா வராது?
ஆக்சுவலாக நான் ஐபிஎஸ் ஆஃபீஸர் கிடையாது, ஐபிஎஸ் படிக்கவே இல்லை. நான் அப்பவும் கம்ப்யூட்டர் இன்ஜினியராக தான் இருக்கேன். ஆனால் படிக்கணும்னு ஒரு ஆசை இருந்தது. அப்போது ஆழமாக பதிஞ்சிருக்கு. எது அந்த கேரக்டர், இந்த சினிமா கேரக்டர் ஆழமாக பதிஞ்சிருக்கு. இந்த மாதிரி தப்பு பண்ணுறவங்கள பழி வாங்கணும்னு ஒரு எண்ணம் என்கிட்ட இருந்திருக்கு. அது வந்து கனவாக டிஸ்பிளே ஆகும். ஓகேவா? அவ்வளோதானே தவிர அது எனக்கு பேரில் பாவம் எதுனான்னு வச்சுக்கலாம், அது ரொம்ப குரூஷலாக இருக்கும், குரூவலாக இருக்கும்ல. ஓகே, இப்போ நம்ம ஆன்சருக்கு வரல. என்ன ஆன்சர் வரல? பாவமா பாவம் இல்லையா? நம்ம சொன்னதெல்லாம் ஒவ்வொரு ஆத்மாவோட கருத்து தான் சொன்னோம். இவர் இப்படி சொல்றாரு, இவர் இப்படி சொல்றாரு. எல்லாருக்கும் கருத்து சுதந்திரம் இருக்கு. அவங்கவுங்க என்ன நினைக்கிறாங்களோ சொல்றதுக்கு அவங்களுக்கு கருத்து இருக்கு, அதாவது அவங்களுக்கு வாய்ப்பு இருக்கு. நான் ஒரு சீனியர் பிரதருக்கு, அதாவது 30-35 வருஷமா நாலேஜில் இருக்கிறவர்கிட்ட கேட்டேன், நீங்க என்ன நினைக்கிறீங்க, விகாரங்கள் கனவுகளில் வந்ததுன்னா அது நமக்கு பாவத்தை சேர்க்குமா சேர்க்காதா? அவர் சொல்லிட்டாரு, சேர்க்காது. சேர்க்காது. பாருங்களேன், நான் 15 வருஷமா வாணி படிக்கிறேன், அவர் 30-35 வருஷமா படிச்சுட்டு இருக்காரு. கனவுகள்ல பாவம் வர்றது வந்து பாவம் தான் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். பரமாத்மா ஸ்ட்ரைட்டா பிளாக் அண்ட் ஒயிட்ல அடிச்சு விட்டுருப்பார் வாணியில. கனவுல கூட உனக்கு இந்த மாதிரி தாட்டு வர, கனவுல இந்த மாதிரி தாட்டு வரக்கூடாதுன்னு சொல்லியிருக்காரு தவிர அது வந்து உனக்கு பாவம் சேர்க்கணும் எங்க சொன்னது கிடையாது. ஆக்சுவலி இது எப்படி புரிஞ்சுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ பரமாத்மா வாணியில வேற ஒரு விஷயம்னா வேற ஒரு விஷயம் சொல்ல போறான். இந்த விலை மாதர்கள் அப்படின்னு பெண்கள் இருக்காங்க, ஆண்கள்லையும் இருப்பாங்க. இப்போ அவங்க உடலை விற்று பொழப்பு நடத்துகிறாங்க. இப்போ நம்ம வந்து அவங்கள ஒரு மாதிரி தூரத்துலேருந்து பார்ப்போம், என்னடா இப்படிலாம் ஒரு வாழ்க்கை வாழ்றாங்க அப்படின்னு நம்ம முன்னாடி பார்ப்போம். பரமாத்மா என்ன சொல்றாரு, நீங்கள் யாரையும் இந்த மாதிரி பார்வையில் பார்க்கக்கூடாது. அவங்க தப்பு தான் பண்ணுறாங்க, ஆனால் நீங்கள் அவங்கள காமிச்சு உங்கள் வீட்டு பெண்களை சொல்லலாம், அப்படி ஒரு வாழ்க்கை வாழ்ந்தா பேர் கட்டுறோம், குடும்பத்தோட பேர் கட்டுறோம், உனக்கு ஒரு வாழ்க்கை இல்லாமல் போயிடும். அப்போ எக்ஸாம்பிளாக வாழ்ந்துன்னு இருக்காங்க வெளி உலகத்தில், பாவம் தான் பண்ணிட்டுருக்காங்க. ஆனால் அதை பார்த்து பண்ணக்கூடாதுன்னு காட்டுறதுக்கு ஒன்று இருக்குல்ல. ஒருத்தர் திருடிட்டு பேங்க்லேயோ எங்கேயோ கொள்ளையடிச்சிட்டு போலீஸ் மக்கள் பிடிச்சிட்டாங்க, ஜெயிலில் போட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். திருடினா ஜெயிலுக்கு போகணும்னு காட்டுறதுக்கு தான் அவனுக்கு அந்த வாழ்க்கை நடக்குது. அவன் ஒரு எக்ஸாம்பிளாக இருக்கான், நம்ம திருடாமல் இருக்கிறதுக்கு. இப்படி தான் அது நடக்குது. அதே மாதிரி நமக்கு வந்து ஒரு சொசைட்டியில் இப்போ நான் சொன்ன மாதிரி திருடுறாங்க, கொள்ளடிக்கிறாங்க, லஞ்சம் வாங்குறாங்க, இவங்களை சுட்டு தள்ளணும்னு ஒரு எண்ணம் வருது பார்த்தீங்களா? இதை சுட்டு தள்ளினா என்ன ஆகும் அப்படின்றது வந்து நமக்கே கனவுல வரும்போது பயந்து போய் தான் எழுந்துக்கிறோம். பா சந்தோஷம்டா, ஒருத்தர் இத்தனை பேர் போட்டு தள்ளிட்டான், நான் அப்படி கனவு சந்தோஷத்துக்கு வர்றதில்லை, பயந்து போய் தான் எழுந்துக்கிறோம். அப்போ வந்து ஐயோ இது நமக்கு சரிப்பட்டு வேலை வர வேலை கிடையாது, நமக்கு தெரிஞ்செல்லாம் கம்ப்யூட்டர் தான், அது ஒழுங்காக பண்ணணும், நீங்கள் வந்துட்டோம். ஓகேவா? அதாவது கனவுன்றது உங்கள் மன அபிலாஷைகளை வெளிக்கொண்டு வந்து காட்டக்கூடிய ஒரு கண்ணாடி, அவ்வளோதான்.
அப்போது அது எண்ணம் சொல்லானா சொல் செயலானா என்ன ஆகுன்றதை வெளிப்படையாக காட்டி காட்டுறது ஒரு ஸ்க்ரீன், அவ்வளோதான். கனவு அதுதான். ஓகேவா? ஸோ இந்த அளவுக்கு அது கனவு. ஆனால் பரமாத்மா அது பியூட்டிஃபுல்லாக வேற மாதிரி சொல்றாரு, கனவு வரக்கூடாதுப்பான்றார். அது எப்போ வராதுன்னா நீ விட்னஸாக இருந்து பார்க்கும்போது வராதுப்பா. ஸோ சொல்யூஷனும் சொல்றாரு. ஆனால் கனவு வந்ததுன்னா உனக்கு குற்றம், உனக்கு பாவம் சேர்த்துருவேன் அப்படின்னு எங்கேயுமே சொன்னதில்லை. நான் 15 வருஷமாக படிக்கிறேன், எங்கேயுமே சொன்னதில்லை. ஸோ இறைவன் சொல்லாததை வந்து நம்மளே வந்து சொன்ன மாதிரி நம்மளா பாவிக்கிறதெல்லாம் வந்து இவ்வளோ கரெக்டாக இருக்குமான்னா தெரியாது. இப்போ கனவுகளில் ஒரு பிரயோஜனம் கிடையாதுன்னா இருக்குது. இப்போ ஒரு எக்ஸாம்பிள் பாருங்களேன். எனக்கு நான் சமீபத்தில் எங்கள் அப்பா அம்மா 2 பேரும் தவறிட்டாங்க. என்னைக்காவது ஒரு நாள் கனவுல அம்மாவும் வருவாங்க, அப்பாவும் வருவாங்க. அது எவ்வளோ சந்தோஷம் தெரியுது தெரியுமா? எனக்கு ராஜயோகம் தெரிஞ்சதுனால இப்போ திடீர்னு எப்பா தோணும்ல, அப்பா இல்லை அம்மா இல்லைன்னு தோணும் போது ராஜயோகம் எனக்கு சொல்லிக் கொடுக்குற ஞாபகப்படுத்துகிற என்ன தெரியுமா? இது 5000 வருஷம் ட்ராமா. அடுத்த 5000 வருஷத்தை திரும்பி அவங்க அப்பாவாக வருவாங்க, அம்மா வருவாங்க, திரும்பி அவங்க கூட நான் டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியும். கிட்டத்தட்ட 50 வயசு வரைக்கும் அந்த அப்பா அம்மா இருப்பாங்க, என் கூட ட்ராவல் பண்ணுவாங்க. இன்றைக்கி வந்து அவங்க வேறு குடும்பத்தில் பிறப்பு இருக்க வேண்டியதுன்னு போனது. இப்போ நான் வந்து சமாதானமாக இருக்கேன். அப்படி அப்பா அம்மா கனவுகளில் வரும்போது ஒரு சந்தோஷம் கிடைக்குது. இது வந்து பற்றெல்லாம் கிடையாது. நான் அம்மா அப்பா கனவுல வரணும்னு ஏங்கிட்டுலாம் இருந்தாலும் கனவுல வர்றதெல்லாம் கிடையாது. அது ஒரு தானாக ஒரு ஏற்படுற ஒரு நிகழ்வு, அவ்வளோதான். அப்போ கனவுலால பிரயோஜனமே இல்லையானா கிடையாது, கண்டிப்பாக இருக்குது. அதே மாதிரி நான் நிறைய கம்ப்யூட்டர் லைன்லேயே ஒர்க் பண்ணதுனால நிறைய ப்ரோக்ராம் பண்ணுவோம். அந்த ப்ரோக்ராம் ஐடியாவே கிடையாது. தூங்கி தூக்கத்தில் கனவுல வரும் சொல்யூஷன். காலம்புல எழுந்து அதை ட்ரை பண்ணி பார்த்தா ஆன்சராக வரும். ஸோ கனவுகளுக்கு நிறைய ப்ளஸ் பாயிண்ட் இருக்கு. எப்படி இப்போ எனக்கு வந்து எங்கள் அப்பா அம்மா கனவுல வந்து போகிறது எனக்கு ஒரு சந்தோஷத்தை கொடுக்குதோ, அது எத்தனை பேருக்கு சொல்லி புரிய வைக்க முடியாது. அந்த சந்தோஷத்தை இழந்தவங்களுக்கு தான் தெரியும். ஓகே, இதுக்காக அம்மான்னு சொல்லி ஓணும் ஒப்பாரி வச்சு அழுதுட்டுலாம் இல்லை, நான் அப்பான்னு சொல்லி அழுதுட்டுலாம் இல்லை. ஆனாலும் அவங்க கனவுல வரும்போது ஒரு சந்தோஷம். நம்ம அப்பா அம்மா கூட ஒரு நேரடியாக பழகினா அது உண்மையான அனுபவம் மாதிரி இருக்கும் இல்லையா? அந்த மாதிரி தான் நம்ம ப்ரோக்ராம் பண்ணுறோம், அந்த ப்ரோக்ராம் ஆன்சரே கிடைக்கல, அது நினச்சி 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 அப்படி தூங்குறோம்னா தூக்கத்தில் ஆன்சர் கிடைச்சிரும். அப்போ கனவுகளில் நல்லதும் இருக்குது, கெட்டதும் இருக்குது. ஸோ பாவம் வருமா வராதான்னா நேரடியாக பரமாத்மா கனவு கண்டால் பாவம் அப்படின்னு ஸ்ட்ரெயிட்டாக எங்கேயும் சொன்னது கிடையாது. நான் படித்த வரைக்கும் நான் 15 வருஷமாக பார்க்குறேன், ரொம்ப ஆழமாக. இதை வேணும்னா நீங்கள் வந்து சூட்சமாக பாவத்தில் கொண்டு வரலாம். நீங்கள் அந்த எண்ணத்தை ஒர்க் பண்ணணும் கண்டிப்பாக. பரவ ஒருத்தர் அடிக்கணும், வெட்டணும், குத்தணும்னு எண்ணம் வருது பார்த்தீங்கன்னா அது தப்பு தான். ஏன்னா எண்ணத்தில் ரியலாக விழிப்புணர்வோடு இருக்கும்போது எண்ணத்தில் வர்றது பாவம் தான். அது சொல்லாகும்போது பாவம் தான், செயலாகும்போது பாவம் தான். அதில் டவுட்டே கிடையாது.
அந்த எண்ணங்கள் இருக்கிறதுனால தான் ஆழமாக பதினால தான் கனவாகவும் வருது. ஓகேவா? அப்போ கனவுன்றது வந்து ஒரு என்ன சொல்கிறது, ஒரு ஸ்க்ரீன் பிளே. இது நடந்தால் என்ன ஆகும், நீ ஜெயிலில் போய் உட்கார வேண்டியிருக்கும்ன்றதை உனக்கு முன்னாடியே போட்டு காமிச்சிருது. உனக்கு காப்பாற்றுறதுக்கான ஒரு டெக்னிக்னு வச்சுக்கோங்களேன். இப்படி தான் நம்ம அதை எடுத்துக்கணும். இது என்னுடைய தாழ்மையான புரிதல். இப்போ என்னுடைய புரிதலும் அந்த சீனியர் பிரதரோட புரிதலும் கிட்டத்தட்ட ஒரே பேஜில் நாங்கள் இருக்கோம். ஸோ இந்த மாதிரி சொல்கிறவங்க இருக்காங்களே, அதாவது பாவம் வரும்னு நான் அவங்கள குறையெல்லாம் சொல்லலை. ஏன்னா அவங்க வந்து அது மாதிரி எண்ணமே வரக்கூடாது, அது மாதிரி எண்ணமே வரக்கூடாதுன்றதை ஒர்க் பண்ணுவாங்க. அவங்களுக்கு அந்த மாதிரி கனவும் வராது. ஸோ அது வழிக்கு அது கரெக்டு. சரியா? ஓகே, இப்போ நீங்கள் என்னவா நினைக்கிறீங்க? வீடியோ பார்க்குற நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? கனவுகளில் வந்து ஏதாவது விகாரங்கள் வருது, ஓகேவா, அதுக்குனால எனக்கு பாவம் வரும் வராது, இதில் நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? வரும்னு நினச்சா ஏன், வராதுன்னு நினச்சா ஏன் அப்படின்னு கமெண்ட் செக்ஷனில் போடுங்க. ஸோ என்னுடைய தாழ்மையான கருத்து, பரமாத்மா நேரடியாக எங்கேயும் வந்து சொல்லாததுனால கனவுகளில் பாவம் வராது. என்னுடைய தாழ்மையான கருத்து. ஓகே, உங்களுக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன் இந்த வீடியோ. பிடிச்சவங்க லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் சொல்லுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் போடுங்க. Thank you.